அனைவருக்கும் வணக்கம். sweetmaths channel சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நான்காம் வகுப்பு மூன்றாவது பருவம் கணக்கு பாடத்தில் அலகு இரண்டு எண்கள். எண்களில் இன்னைக்கு பயிற்சி ரெண்டில் ஆறு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரெண்டில் ஆறு ஆறில் பத்து மற்றும் நூறின் மடங்குகளை பயன்படுத்தி கூட்டல் மற்றும் க கழித்தல் இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போது பயிற்சி இரண்டில் ஆறு இருக்கிற கணக்கை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். பின்வரும் கணக்குகளை பத்து நூறின் மடங்குகளை பயன்படுத்தி கூட்டுக மற்றும் கழிக்க மனத்தால் செய்யணும். நம்ம நம்ம வந்து போட்டு பார்த்து அப்படியே இல்லாமல் அப்படியே நம்ம செய்ய போகிறோம். இப்போது நம்ம இடமதிப்பை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்று பத்து, ஒன்று பத்து நூறு. இப்போ நம்ம எது எது குத் கூட்ட போகிறோம்? பத்து நூறு. அப்போது இந்த நான்கு பத்து, இந்த நான்கு பத்து, இப்போ இந்த ஏழு நூறுன்னு கூட்ட போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம கூட்டிக்கலாம். இது ஜீரோ அஞ்சு, ஒன்றின் இடமதிப்பு, அப்போ ஐந்து நமக்கு கிடைக்கிது. இப்போ பத்தின் இடமதிப்பை நம்ம கூட்டும்போது நான்கு நான்கு எட்டு, நான்கு நான்கு கூட்டினா எவ்வளோ கிடைக்குது? எட்டு கிடைக்குது. இப்போ இந்த ஏழு என்ன செய்யலாம்? அப்படியே போடலாம். நூறின் இடமதிப்பு இங்கே இங்கே மட்டும்தான் ஏழு மட்டும்தான் இருக்குது, இங்கே இல்லை. அப்போ ஏழ்நூற்றி எண்பத்தி ஐந்து. இப்போ அடுத்த கணக்கு ஒன்று பத்து, ஒன்று பத்து நூறு. இப்போ ஒன்றின் இடமதிப்பு எட்டு, ஒன்றின் இடமதிப்பு எட்டு. இப்போ பத்தின் இடமதிப்பு ரெண்டும் மூணும் கூட்டும்போது அஞ்சு, அஞ்சு கிடைக்குது. இப்போ நூறின் இடமதிப்பு மூணு மட்டும்தான். இப்போ இந்த மூணு அப்படியே போட்டுடலாம். முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு கிடைக்குது. இப்போ அடுத்தது ஜீரோ ரெண்டு ஒன்று பத்து, ஒன்று பத்து நூறு. இப்போ ஒன்று ஒன்றும் கூ நம்ம போட்டோம் ஆறு கிடைக்குது. இப்போ பத்தின் இடமதிப்பு நம்ம கூட்டுறோம். ஆறும் இரண்டும் எட்டு. இப்போ நூறின் இடமதிப்பு இங்கே இல்லை, இங்கே மட்டும்தான் இருக்குது. இந்த ஐந்து அப்படியே போட்டுக்கலாம். ஐநூற்றி எண்பத்தி ஆறு கிடைக்குது. இப்போது நான்காவது கணக்கு ஒன்று பத்து நூறு, ஒன்று பத்து நூறு. ஒன்றின் இடமதிப்பு இங்கே ஐந்து, இங்கே ஜீரோ, அப்போது வந்து அஞ்சு. பத்தின் இடமதிப்பு ஜீரோ ஏழு, ஜீரோ ஏழு கூட்டும்போது ஏழு தான் கிடைக்கும். இப்போ நூறின் இடமதிப்பு இங்கே ஒன்று நான்கு, நான்கு ஒன்று கூட்டினா ஐந்து, ஐநூற்றி எழுபத்தி ஐந்து கிடைக்குது. இப்போது அடுத்து ஐந்தாவது கணக்கு. ஒன்று பத்து நூறு முந்நூறு, ஒன்று பத்து நூறு, நூறு வரலையும் பத்தின் இட மதிப்பு இருக்குது, நூறின் இட மதிப்பும் இருக்குது. இப்போ ஒன்றின் இட மதிப்பு ஆறும் ஜீரோவும் கூட்டும்போது ஆறு, ஜீரோ பத்தின் இட மதிப்பு ஜீரோவும் எட்டும் கூட்டும்போது எட்டு, நூறின் இட மதிப்பு ஆறும் மூணும் கூட்டும்போது ஒன்பது, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நமக்கு கிடைக்கிது. இப்போது அடுத்து ஆறாவது கணக்கு. ஒன்று பத்து நூறு, ஒன்று பத்து நூறு, ஒன்றின் இடமதிப்பு ஐந்து ஜீரோ அஞ்சு அப்படி போட்டுக்கிட்டோம். பத்தின் இடமதிப்பு நான்கு ஜீரோ, அப்போது நாலு. நூறின் இடமதிப்பு மூன்று ஆறும் கூட்டும்போது நமக்கு ஒன்பது, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு கிடைக்குது. சரி, இப்போது அடுத்தது ஏழாவது கணக்கு பாருங்கள். இப்போ கழித்தல். இப்போ நம்ம எப்படி கழிக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது ஒன்று பத்து, ஒன்று பத்து நூறு ஆயிரம், ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. இப்போது இது கழிக்கணும், நம்ம பத்தை கழிக்கணும். இப்போ பத்தின் இடமதிப்பு மட்டும் பார்க்கலாம். ஒன்று பத்து, இந்த நாற்பது, இந்த நாற்பதுலேருந்து பத்து மட்டும் நம்ம கழிக்கணும். இந்த நாலுலேருந்து இந்த ஒரு பத்து மட்டும் நம்ம கழிச்சிட்டோமா எவ்வளோ கிடைக்கும் நமக்கு? மூணு கிடைக்கும். இந்த இடத்துல இந்த ஒரு இடம் மட்டும் நமக்கு மாற்றினா போதும். மீதியெல்லாம் என்ன செஞ்சிடலாம், அதை அப்படியே போடலாம். ஆறாயிரத்தி முந்நூற்றி இங்கே நாலுலேருந்து நாற்பதுலேருந்து நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஒரு பத்தை கழிச்சிட்டோன்னா முப்பத்தி எட்டு, ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு நமக்கு கிடைக்கிது. அதே மாதிரி இங்கே ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று கழித்தல் நாற்பது. இப்போது இந்த நாற்பது நம்ம கழிக்கணும். இந்த பத்தின் இடம் நாற்பது, இங்கே இந்த நாற்பது, இந்த நாலுலேருந்து நாலு போயிடுச்சுன்னா எவ்வளோ அது? ஜீரோ.
நான் அந்த பத்தின் இடம் மட்டும் நம்ம என்ன செய்யணும் பார்க்கணும். நாலுலேருந்து நாலு கழிச்சோன்னா என்னது? ஜீரோ. அப்போது அஞ்சு ஜீரோ ஒன்று, அஞ்சு ஜீரோ ஐநூற்றி ஒன்று நமக்கு கிடைக்குது. இப்போது நூறின் இடமதிப்பை நம்ம கழிக்க போகிறோம். ஒன்று பத்து நூறு, ஒன்று பத்து நூறு. இப்போது இந்த நாலு நூறுலேருந்து மூணு நூறு கழிக்கணும். இந்த நாலு நூறுலேருந்து மூணு நூறு கழிச்சு என்ன எவ்வளோ கிடைக்குது? ஒரு நூறு தான் நமக்கு கிடைக்குது. இப்போ இந்த மாதிரி நம்ம கழிக்கும்போது ரொம்ப ஈஸியாக கழிச்சிடலாம். நூறு ஒரு நூறு தான் கிடைக்குது. அப்போ மீதி இருக்கிற நம்பர் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ நூற்றி தொண்ணூற்றி ஐந்து. அதே மாதிரி இங்கே ஒன்று பத்து நூறு, ஒன்று பத்து நூறு. அப்போது இந்த ஆறு நூறுலேருந்து ஐந்து நூறு நம்ம கழிச்சோம் அப்படின்னா இங்கே எவ்வளோ நமக்கு கிடைக்குது? ஒரு நூறு தான் கிடைக்குது. அப்போது எவ்வளோ? நூற்றி ஐம்பத்தி ஏழு. இந்த இரண்டு நம்பரும் அப்படியே போட்டுக்கலாம். ஒன்றின் இடமதிப்பும் பத்தின் இடமதிப்பும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? அப்படியே போட்டுக்கலாம். இங்கே அடுத்தது ஒன்று பத்து நூறு, ஒன்று பத்து நூறு. எட்டு நூறுலேருந்து ஐந்து நூறு கழிச்சோம் அப்படின்னா மூன்று நூறு நமக்கு கிடைக்குது. அப்போது மீதி பத்தின் இட மதிப்பும் ஐந்தின் இட மதிப்பும் அப்படியே போட்டுக்கலாம். அப்போ முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இப்போ அடுத்ததாக இங்கே ஒன்று பத்து நூறு, ஒன்று பத்து நூறு. இந்த மூணு மூணு நூறும் மூணு நூறும் கழிச்சா இங்கே நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஜீரோ. மூணு நூறும் மூணு நூறும் கழிச்சா எவ்வளோ கிடைக்கும் நமக்கு? ஜீரோ. அப்போது ஜீரோ பத்தின் இடமதிப்பும் ஐந்தின் இடமதிப்பும் நம்ம என்ன செஞ்சுக்கணும்? அப்படியே போட்டுக்கலாம். இப்போது பத்தின் இடமதிப்பும் நூறின் இடமதிப்பும் பயன்படுத்தி நம்ம கூட்டல் கழித்தல் இரண்டுமே செஞ்சுருக்கோம். இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.